ஹாய் சுட்டீஸ், welcome to Dada Gaming. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேம் witch cry. இந்த கேம் ரொம்ப த்ரில்லா சஸ்பென்ஸா சூப்பரா இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாமா சுட்டீஸ்? இது என்ன இடம்? இருட்டா இருக்கு, ஜெயில் போல இருக்கு. ஐயோ, அந்த பாட்டி சாக்லேட் கொடுத்துச்சு, வாங்கி சாப்பிட்டேன். முழிச்சு பார்த்தா இங்க இருக்கே. வீட்ல எவ்வளவோ சொல்வாங்க, வெளில யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட கூடாதுன்னு. சாக்லேட்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி மாட்டிக்கிட்டேனே. சுட்டீஸ், நீங்களும் அந்த தப்பை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இங்க யாரு? ஏதோ பெரிய உருவம் இருக்கு. டேய் அண்ணா, நீயா?
ஆமாம், நான் தான் உன்னை காப்பாற்ற வந்து நானும் மாட்டிக்கிட்டேன். சாக்லேட் ஏன் இவ்வளோ அலையிற?
என்னைய காப்பாத்த வந்து நீங்க மாட்டிட்டியா? சாரி அண்ணா. அது சரி, என்ன காப்பாத்த வந்து நீ எப்படி காப்பாத்த வந்திருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், அறிகுறியே தெரியலையே. உண்மையை சொல்லு, எப்படி மாட்டேன்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன இழுக்கிற? உண்மையை சொல்லு.
அதாவது உனக்காக சண்டை போட்டு டயர்டாகி
இந்த உருட்டு வேலைலாம் வேண்டாம், உண்மையை சொல்லு.
உன்னை தூக்கி வண்டியில் போட்டதை பார்த்துட்டு போய் பேசுனேன்னா, எனக்கு தான் ஹாரி பாட்டர் ஸ்டோரிஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு ஏற்கனவே தெரியும்ல.
சரி, அப்புறம்? சரி தெரியும், விஷயத்துக்கு வா.
அந்த கிழவிக்கிட்ட மேஜிக் குச்சி இருந்துச்சு. அதை பார்த்து கேட்டேன்னா அந்த கிழவி வீட்டுக்கு வா, ஹாரி பாட்டர் தொடப்பம் இருக்குன்னு சொல்லிச்சு. எனக்கு அதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. சரின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே குச்சி தூக்கி மூஞ்சிக்குள்ள நீட்டுச்சு. முழிச்சு பார்த்தா இங்கே இருக்கேன்.
ஒரு தொடப்ப கட்டைக்கு ஆசைப்பட்டு வந்து மாட்டிக்கிட்டியே. வீட்டுக்கு வா, அம்மாட்ட சொல்லி அதே விளக்கு மாத்தால அடி வாங்கி தரேன்.
ரொம்ப பேசாத, நான் இருக்க போய் தான் உனக்கு பாதுகாப்பு. இப்போ இந்த ஜெயிலேருந்து உன்னை வெளியே கூட்டு போக போகிறது நான் தான். இங்கே பாரு, அதுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் பொறு, உன்னை பத்திரமா வீட்டுக்கு கூட்டு போகிறேன்.
இந்த சாவி எடுத்து நம்ம தப்பிச்சிட முடியுமா? சாவி எடுத்துட்டியா?
சாவி எடுத்து அந்த ரூம்லேருந்து வெளியே வந்துட முடியும் தெரியும். தப்பிச்ச முடியுமான்ற இப்போ தெரியல. கீழே கிளவி கத்திக்கிட்டே இருக்கா, அது கேட்டுக்கிட்டே இருக்குது. இதுலேருந்து வெளியே போயிட்டு கீழே போய் என்ன நிலவரம்னு பார்த்துட்டு தப்பிக்க பற்றி யோசிப்போம். ஆனால் கண்டிப்பாக தப்பிச்சிடலாம். அண்ணன் உன்னை பத்திரம் வீட்டுக்கு கூட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே என்னென்ன இருக்கலாம் நம்ம தேடி பார்ப்போம். இங்கே ஒளியதுக்கு இடம் இருக்குது. கிளவி தப்பி தேடி மேலே வந்துட்டானா இதுக்குள்ளே ஒளிஞ்சுக்கணும். அப்படி தான். ஏன் இங்கே கை இருக்குது பாரு, ஹைஃபை காமிக்குது. ஹைஃபை.
ஏய், இந்த கையை பார்க்கவே தப்பா தெரியுது, வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பெட்டியை திறந்து பார்ப்போம். உள்ள ஏதாவது புதையல் கிடைக்குதா, பொருள் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
வச்சான் பாரு செவுள்ளையே ஒண்ணு. காது கேக்குதா உனக்கு?
அண்ணங்கார உன்னை காப்பாற்றுற முயற்சியில் அடி வாங்கியிருக்கேன், நீ நக்கலாக சிரிக்கிற.
என்னது எனக்கா அடி வாங்கி? ஏதாவது புதையல் கிடைக்கும்னு போய் அடி வாங்கிட்டு வந்தேன். மவளே பிச்சு புடுவே பிச்சு.
ஏதாவது கிடைக்குமான்னு போய் பார்த்தது உண்மைதான். ஆனால் அது புதையல் மட்டும் கிடையாது. நம்ம தப்பிக்க ஏதாவது பொருள் உள்ளே இருந்தால் என்ன பண்ணுவேன்? எனக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அது அந்த கை பாதுகாக்குது. உள்ளே நமக்கு தேவையான ஏதோ ஒன்று முக்கியமாக இருக்குது. இதை ஏதோ அன்லாக் பண்ணணும். அதை நம்ம எப்படின்னு பார்ப்போம். வா, நம்ம மெதுவாக கீழே போவோம். சவுண்ட் கொடுக்காம வா.
நான் சவுண்டு கொடுக்கறது இருக்கட்டும், இங்க என்ன மூக்கு மட்டும் தனியா இருக்கு? இல்ல மோப்ப பிடிக்குது, நம்மள காட்டி கொடுத்துருமோ? நம்ம கொஞ்சம் உஷாராவே இருப்போம்.
நீ சொல்கிறதும் கரெக்ட் தான். அது மோப்பம் முடிக்குது. ஆனால் அதை ஏதோ அன்லாக் பண்ணணும். அந்த மூக்குக்கு ஏதோ கொடுத்தா அன்லாக் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ கீழே போவோம். அந்த கிழவி எங்கே இருக்கா, வேறு என்ன கிடைக்குன்னு பார்ப்போம்.
இங்கே பெரிய கிளாக் ஒன்று இருக்குது, இங்கே பேப்பர் இருக்குது,
The firmament shines in an unusual way.
This moment. Today I have begun the
அது தூக்கி போடு. கீழே போயிட்டு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம்.
பார்க்கலாம். ஆனால் எனக்கு இந்த வால் கிளாக் மேலே ஏதோ டவுட் இருக்குது. இது ஏதோ பண்ண முடியும்னு நினைக்கிறேன். பார்த்தியா, கிளாக்கை டைம் சேஞ்ச் பண்ண முடியுது. இதுக்கு இன்னொரு முள் தேவைன்னு நினைக்கிறேன்.
முள்ளா அது எங்க இருக்குன்னு தெரியலையே. சரி வா தேடுவோம். இந்த பக்கம் ரெண்டு வழி இருக்கே, எந்த வழியா போலாம்?
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
சரி வா போவோம். என்ன படியை பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. கீழே ஒருவேளை அவள் நிற்பாளோ?
ஏற்கனவே மரண பயத்துல வந்துட்டு இருக்க, நீ வேற பீதியை கலப்பாத.
சரி சரி மெதுவாவா. எந்த ரூமை திறந்தாலும் உள்ளே இருப்பான்னு பயந்தே வர வேண்டியதாக இருக்குது. எங்கே இருக்கான்னு தெரியலையே.
சிரிக்கிறா சிரிக்கிறா, இங்கதான் எங்கேயோ இருக்கா, இங்கதான் எங்கேயோ இருக்கா.
நிதானம், பதட்டப்படாத. எனக்கும் அந்த சவுண்டு கேட்குது. பதறினா பண்ணோம்னா நம்மளே போய் மாட்டிக்குவோம், புரியுதா? இப்போ நம்ம சேஃபாக தப்பிக்க பார்ப்போம்.
அண்ணே எனக்கு ஏதோ காலு தெரியுது.
ஐயோ, அது எனக்கும் தெரியுது. இது எப்படி சொல்லி சமாளிக்க? ஒன்றும் இல்லைம்மா, வா சேஃபாக தப்பிச்சிடலாம்.
அண்ணே அந்த கிழவி, அண்ணே அந்த கிழவி சேஃபா தப்பிக்கணும்னு சொன்னீங்க, நீயே அவகிட்ட மாட்டி கொடுத்துருவா போலயே. இங்க என்ன ஏதோ வித்தியாசமா இருக்கு ரவுண்டா. சரி அது எதுக்கு நம்ம போவோம்.
ஆஹா, ஜஸ்ட் மிஸ்ஸு. கிளவி பார்த்துருந்தா இன்றைக்கி சூப்பு தான்.
ஏ அந்த கிழவி சூப்பு தான் குடிப்பாளா? என்ன சூப்பு குடிப்பா?
மனித சூப்பு. குட்டியான தங்கச்சி சூப்பும் கொஞ்சம் பெரிய அன்னை சூப்பு குடிச்சிருப்பா. இதுதான் நம்ம தப்பிக்கிற வழி. மேலே ஸ்டெப்புக்கு ஏற்றாலும் ரூமில் பார்த்தோமா ஒரு ரவுண்டு, அதை தூக்கி இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி 3 ரவுண்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஆஹா, இங்கே ஏதோ கிடச்சிருக்கே.
இது என்ன ஃபோர்க்கு கிடைச்சிருக்கு? அவ சாப்பிட வச்சிருந்திருப்பா. இதை எடுத்துட்டு போயிட்டோம்னா அதை காணோம்னு சொல்லி தேடி வர மாட்டாளா?
அதை நம்ம எடுக்காம போனாலுமே தேடி வந்துடுவா. வரும்போது ஏதாச்சும் குத்திடுவோமா?
நீ வேணா ட்ரை பண்ணி பாரு.
சரி, இந்த காலை ஏதாச்சும் எதுவும் குத்தி பார்ப்போமா? யாரோ அவளை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கே.
இங்க ஒரு தலை நம்மளை பாத்துக்கிட்டு இருக்கு. ஐயோ கிளவி பாத்துட்டா, கிளவி பாத்துட்டா, ஓடி ஓடி.
அந்த கிளவி கத்துனதை விட நீ கத்துறது தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கொஞ்சம் மெதுவாகத்தான் சொல்லேன்.
கிழவி வெறி கொண்டு தோத்துறா, அதை பார்த்துட்டு கத்தாம இருக்க முடியுமா?
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். நீ கத்தனை கத்துல நானே அங்கே போய் மாட்டிக்குவோம் போலயே. சரி வா, இந்த ரூமில் என்ன இருக்குன்னு தேடுவோம். இந்த ரூமை கீழே பார்த்தோமே, அந்த கதவுல மாட்ட வேண்டிய டியூன் இருக்குது. இந்தா இருக்கா, இதை தான் மாட்டணும். இது போக 2 டியூன் மாட்டினோம்னா அந்த எக்ஸிட் டோர் ஓப்பன் ஆகும். அதெல்லாம் முதல்ல எங்கே இருக்குன்னு தேடிக்குவோம். அது போக இப்போ தப்பிக்கிறதுக்கு வேறு என்ன வழியாக இருக்குன்னு பார்த்துக்குவோம். அந்த கடியாரத்தை மட்டும் முள் மட்டும் தேவைப்படும். இங்கே என்ன என்னமோ இருக்குது.
இது சாக்ஸ் மேல இருக்கு, இதை எடுத்துடாத.
ஏன் எடுக்கக்கூடாது? எனக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்குது.
ஐயோ எடுத்துட்டானே, கருமு கருமு. அதுல பேட் ஸ்மெல் வருது. அத பாரு, அது சாக்ஸ் மேல ஃபுல்லா பச்சை கலர் புகை தெரியுது.
அது எனக்கும் தெரியுது. ஆனால் எனக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்குது, அதை செக் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் இரு, முன்னாடி போ, பின்னாடி வா. ஏய், என்ன போகிற பக்கம் திரும்புகிறான்? நம்மளை தானே பார்க்குறான். வாயில் என்னது வச்சுருக்கான்?
வாயில கையை கவ்வி வச்சிருக்கான். கவனிச்சியா? அவன் நம்மளையே பாத்துக்கிட்டு இருந்தான். இந்த கிழவிக்கு அவன் தான் சிசிடிவி கேமரான்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கரெக்டா அப்டேட் பண்ணிடுவான் போல.
நீ சொல்லுறது எல்லாமே கரெக்ட் தான். இப்போ நம்ம கொண்டு வந்த சாக்ஸை இந்த மூக்கில் வச்சுருவோம். என்ன மோப்பம் முடிக்குது?
ஏ வச்சுட்டு எங்க ஓடுற? கதவு திறக்கிற சத்தம் கேக்குது.
என்ன சொல்கிற, கதவு திறக்குதா? ஆமாம், கதவு திறந்துருக்கு. நான் கூட எவனோ வெளியே வந்துடுவான்னு நினச்சி தான் ஓடினேன். இங்கே ஏதோ வழி இருக்குது, இது திறந்து பார்ப்போமா?
அதை ஆணி வச்சு அடைச்சிருக்கு. அது துறக்க ஏதாவது பொருள் வேணும்.
இன்னும் எத்தனை பொருள் தான் தேவை? நம்ம ஒன்றும் எதுவுமே கண்டுபிடிக்கலையே. வால்கிளாக்கு வேறு முள் கண்டுபிடிக்கணும், இதுக்கு ஏதோ பொருள் கண்டுபிடிக்கணும். எதுவுமே கண்டுபிடிக்காம சுற்றிக்கிட்டு இருக்கோம். இங்கே மாடி ரூம் வேறு இருக்குது. வா மாடிக்கு போய் செக் பண்ணி பார்ப்போம்.
கீழே தான் அது கிளவி கற்றுக்கிட்டே இருக்கா. சரி வா, மாடிக்கு போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது என்ன ஓப்பன்லேயே டேஞ்சர் லைட் எரியுது? இது பாம்பு தானே?
உனக்கு இப்போ அதில் என்ன சந்தேகம்?
எனக்கு அதுலலாம் சந்தேகம் இல்லை. பாம்பு பல்ல பிடிங்கிருப்பாங்களா இல்லையா?
நீ ஏன் உன் கையை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது?
கையை கொடுத்து டெஸ்ட் பண்ணலாம், வீடு கொடுத்து முடியாதுல்ல. நம்ம இங்கிட்டு போவோம். என்ன பேப்பரை கிழிச்சு வச்சிருக்கு கிழவி? ஒருவேளை கதை பிடிக்காம கிழிச்சிருக்குமோ?
அது தெரியல. ஆனால் இப்போ நம்மளை பிடிக்காம சுற்றிக்கிட்டு இருக்க கிளவி நம்ம சிக்கனும் இந்த பேப்பர் மாதிரி நம்மளை கிழிச்சிரும்.
எங்க ஆரம்பிச்சாலும் கிளவிக்கிட்டே ஸ்டாப் பண்ணிடுறான்.
ஏய் இங்கே பாரு, பேப்பர் இருக்குது.
அது என்னன்னு பாரு, ஏதோ சொல்லி கொடுக்குறாங்க. ஏதோ பால் போல இருக்கு. அது மேலே கீழே ஆட்டினோம்னா டெலிபோர்ட் ஆயிடுவோமா? ஓகே, இது என்னவா இருக்கும்? இது எப்படி கண்டுபிடிக்கிறது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது தேவையில்லைன்னு ஒரு பொருளை சொன்னியே, அதான் இது.
யாரு? நானா? எப்போ? இங்க என்ன ஏதோ வித்தியாசமா இருக்கு ரவுண்டா. சரி, அது எதுக்கு, நம்ம போவோம். நான் வேணும்னு இதை பண்ணலை, ஓகேவா? போய் நம்ம தேடுவோம்.
பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு பேசுகிற பார்த்தீங்களா குழந்த உள்ள மாதிரி. வா போய் கீழே போய் ஏதாவது தேடி பார்ப்போம். இங்கே ரொம்ப நேரமாக இது ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்குது. இதை இழுத்து பார்ப்போமா?
அதான் மூஞ்சில அடிச்ச மாதிரி திறக்க முடியாது சொல்லிச்சே, எதுக்கு திரும்ப திரும்ப ட்ரை பண்றேன்? கீழே ஏதோ டூல் பார்த்தேன், வா அங்க போய் தேடி பார்ப்போம்.
கீழே போகிறதெல்லாம் சரிதான், கிளவிக்கெல்லாம் மாட்டாமல் போகணும். அவ வேற புலம்பிக்கிட்டே இருக்கா. சிக்கனும் சிண்டாமினமாக்கிடுவா.
இந்த ரூம்ல ஏதோ நம்ம போட்டோமே. ஆமா, சாக்ஸ் இருக்கும் போதே ஃபோர்க்கு கீழே போட்டோம், அதை எடுத்துக்கோ, யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த ஃபோர்க்கு எதுக்கு யூஸ் ஆக போகுது? இப்போ எதுக்கு தூக்கிட்டு தெரியல, அதை கீழே போட்டு வா. அது வேணுன்றப்போ எடுத்துக்குவோம். இப்போ தேவைப்படுறது நிறையா இருக்குது. இதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
எப்பயாவது யூஸ் ஆகும். அப்பனா அந்த பாலை மிஸ் பண்ணதை போல இது மிஸ் ஆயிடக்கூடாது, அதுக்காகத்தான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம். ஐயோ கிளவி வரா, ஓடு ஓடு.
ஐயோ ஆமா, நானும் பார்த்து வச்சுக்கிறேன், ஓடு ஓடு. ஏ கிழவி, சாக்லேட் காமிச்சுதான் கூட்டு வந்தேன், ஆனா இப்போ சாக்லேட்டே கொடுக்காம தோத்திக்கிட்டு இருக்கியே.
இங்கே பாருங்க சுட்டிஸ், இன்னும் இவளுக்கு சாக்லேட் ஆசை போகலை.
ஆஹா, சவுண்டு கேட்கல, அவ போயிட்டா நினைக்கிறேன். வா கீழே போவோம்.
ஓகேவா கீழே போவோம். இப்போயே அந்த சீக்ரெட் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டூல் கிடைக்கணும்.
லெஃப்ட்ல இருக்க படியில அங்க ஏதோ பொருள் பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஏ ஆமாம், இங்கே க்ரோபார் இருக்குது. சரி இப்போ கையில் இருக்க ஃபோர்க் என்ன பண்ண?
அதை சேஃபா அந்த ரூம்ல போய் வச்சுட்டு வா.
சேஃபாக வைக்க தான் புதையலா தூரப்போம்.
அது எதுக்கு தூர போட்ட? அது சவுண்டு கேட்டா கிளைய வந்துருவா. ஆத்தாடி வந்துட்டாலே, ஓடு ஓடு.
ஐயோ இந்த கட்டைக்கிழவி எந்த பக்கம் பார்த்தாலும் இருக்காளே. இந்த வீட்டுக்குள்ளே வந்திருந்து ஓடிட்டே தான் இருக்கும். கொஞ்சமாவது நின்று தேட விட்றாளா? இதில் எப்படி தேடி கண்டுபிடிச்சி நான் வெளியே போகிறது?
விடாம விரட்டி வரா. சீக்கிரமா போய் எங்கேயாவது ஒளியணும். இங்க இல்ல, எப்படி இங்க ஒளிய முடியும்? மாடிக்கு போ.
ஐயோ பயத்தில் எங்கே ஒளியுதுன்னு தெரியலையே. இங்கே ரூம் வேறு கிடையாதே. ஆ மாடிக்கு போயிடுவோம். மாடிக்கு வந்தால் வரமாட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் சவுண்டு கேட்குதே, திரும்பி பார்ப்போமா?
ஐயோ பக்கத்துல வந்துட்டா, ஓடு ஓடு.
எங்க நிக்கிற? அவ கூட சேர்ந்து மியூசிக்கல் சேர விளையாண்டுக்கிட்டு இருக்க. சீக்கிரமா கீழே போ.
நான் என்ன மாட்டேன்னா சொல்கிறேன், பயத்தில் போகிற வழி தெரியல. இரு, கீழே போகிறேன்.
இனிமே சரிப்பட்டு வராது. கீழே ரூமுக்கு போ. அந்த ரூம்ல ஒரு ஃபியூன் இருந்துச்சு, அதை எடுத்துட்டு போய் அந்த டோர்ல ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஒரு டியூன் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி டோர் ஓப்பன் ஆகும்? அதில் மொத்தம் 3 டியூன் இருந்துச்சு. 3 ஃபிக்ஸ் பண்ணால் தான் டோர் ஓப்பன் ஆகும்.
அது எனக்கும் தெரியுது, அது ரெண்டும் தான் கிடைக்கலல்ல. கிடைச்ச டூனை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
கீழே போகிறோமே, ஒரு வேளை கிளவிக்கிட்ட மாட்டிக்கிட்டே என்ன பண்ணுவேன்?
என்ன பண்றது, அது மொட்டை மேலே தொங்கிட்டு இருக்கானே, அது மாதிரி நம்மளும் தொங்க வேண்டியதுதான். சரில ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஒரு டியூன் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் 2 டியூன் எடுக்கணும். வால் கிளாக்கு முள் எடுக்கணும். சீக்கிரம் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு டூல் எடுக்கணும். இந்த மொட்டையை வேற போகிற பக்கம் திரும்பி பார்த்து கரெக்டாக அவட்ட போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
மேலே எங்கே சார் போறீங்க? தூங்கி ரெஸ்ட் எடுக்கவா? க்ரோபார் கீழே பார்த்தோம், அதை எடுத்துட்டு வா, எதுக்காக யூஸ் ஆகும்.
ஓகே, இப்போ க்ரோபார் எடுத்தாச்சு. இப்போ இதில் என்ன யூஸ் ஆகுதுன்னு பார்ப்போம்.
இதை மாடிக்கு கொண்டு போய் அங்கே ஒரு சீக்ரெட் ரூம் இருந்துச்சுல, அதில் ஒரு லாக் இருக்கும். இந்த க்ரோபாரை வச்சு அதில் ரிலீஸ் பண்ணி.
நீ சொல்கிறேன்னு தான் செய்கிறேன், எதுவும் சரி நடக்காமல் இருக்கட்டும், அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி நான் சொன்னது நடந்துருச்சா? எப்படியும் நமக்கு ஒரு சேஃபான ரூம் கிடச்சிருச்சு.
சரி ஓகே, நல்லா இருந்தால் சரி தான். இப்போ நமக்கு சேஃபான ரூமும் கிடச்சிச்சு. இங்கே ஒரு டிராயிங் இருக்குது, இதெல்லாம் பார்ப்போம். இங்கே ஏதோ டைம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வால் கிளாக் தான் சுட்டீஸ். ரொம்ப நேரமாக அதுக்கான முள் தான் தேடிக்கிட்டு இருக்கோம். அதில் டைம் என்ன காமிச்சிச்சு கவனிச்சியா?
டைம் 6:50. இவ்வளோ நேரம் அந்த பேப்பரை பார்த்தியே, இவ்வளோ நேரமாக கவனிக்காம இருந்த.
அதில் என்ன சொல்ல வராங்கன்றதை கவனித்தேன், ஆனால் டைம் என்னன்றதை கவனிக்க மறந்துட்டேன். அந்த முள்ளை கண்டுபிடிச்சி அந்த டைமை செட் பண்ணோம்னா அந்த கிளாக் மூலமாக நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும்.
என்ன ஹெல்ப் நம்மளுக்கு கிடைக்கும்?
அது என்ன ஹெல்ப்னு இப்போ சொன்னால் சர்ப்ரைஸ் இருக்காது. அந்த ஹெல்ப்பை நான் அப்போ சொல்கிறேன், அப்போ தான் நல்ல சர்ப்ரைஸாக இருக்கும்.
உன் பேச்சு கொஞ்சம் சரியில்லையே. அங்கே ஒரு சீக்ரெட் வே இருந்துச்சு பாத்தியா?
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்குது. நீ சொன்ன அந்த சீக்ரெட் வே நான் பார்த்துட்டேன். அந்த சீக்ரெட் வே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு ரூமோட கனெக்ட் ஆகிருக்கும். அந்த ரூமுக்கு நம்ம போயிட்டு வர்றதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரூம் தான். இந்த ரூமுக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த சீக்ரெட் வேயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நம்ம அந்த ரூம் போக போகிறது கிடையாது. இப்போ நம்ம அந்த வால் கிளாக்கில் உள்ள முள்ளை தேடி போக போகிறோம். அந்த முள் கிடச்சா மட்டும்தான் நமக்கு அடுத்த க்ளூ கிடைக்கும். அதுதான் இப்போ வரைக்கும் கிடைக்காமையே இருக்குது.
நம்ம கீழே போட்டு ஒரு ஃபோர்க் இருக்கு, இதை எடுத்துட்டு போய் இது முள் மாதிரி வச்சு பார்ப்போமா?
என்ன இன்னோவேஷன் ஐடியாவா? சரி ஓகேவா, ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஏன்னா இப்போ வரைக்கும் நமக்கு வேறு எந்த க்ளூவும் கிடைக்கல, வேறு எந்த பொருளும் கிடைக்கல. கிடச்சி இந்த ஒரு பொருள் தான். இதை தான் ரொம்ப நேரமாக வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தோம். ட்ரை பண்ணி பார்த்துருவோம். ஆஹா, செட் ஆயிடுச்சு குட்டி. இவ்வளோ நேரம் அதுதான் கையில் வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தோம்.
பாத்தியா, இப்போ கூட நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஏதோ சர்ப்ரைஸ் சொன்னீங்க, என்னது அது?
இரு, டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆத்தாடி, என்ன பறவை இது? கொஞ்சம் விட்டுருந்தா என் கண்ணை பிடுங்கிருக்கும். இதான் ஒரு சர்ப்ரைஸா? ஐயோ, கிளைய பார்த்துட்டா, ஓடி ஓடி.
இந்த கிழவிக்கு வேறு வேலையே இல்லை, நம்ம துரத்துலேயே வேலையாக வச்சுருக்கா. வா, நமக்கு கிடைச்ச அந்த பதுங்குழியில் போய் பதிஞ்சிக்குவோம்.
இதுக்குள்ள வந்துட மாட்டாளா?
அது தெரியல, அதை டெஸ்ட் பண்ண தான் உள்ளே வந்திருக்கோம். ஆஹால் வர முடியல. இப்போ ஒரு அடியை பாரு.
சும்மா இருக்கிற கிளைய எதுக்கு நீ சீண்டி விட்டுக்கிட்டு இருக்க? அது ரொம்ப உக்கிரமா மாறிக்கிட்டு இருக்கா.
அவள் உக்கிரமாக மாறதெல்லாம் இருக்கட்டும், நீ இந்த ஃபெதரை கீழே போட்டுறாத.
இது எதுக்கு கொண்டு வந்திருக்க? இதால என்ன யூஸ்?
அதை நான் உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏய், கிழவி கழுத்தில் பார்த்தியா ஒரு டியூன் இருக்குது.
ஏ ஆமா, நீ சொன்ன பிறகுதான் நானும் இதை கவனிக்கிறேன். ஓகே, கிழவி கத்த ஆரம்பிச்சிட்டா. வா, சீக்கிரம் வே வழியா கீழே போயிடுவோம். சரி, அந்த கிழவி கழுத்துல இருந்து எப்படி அந்த டூன் எடுக்கிறது?
அது எப்படி நான் அப்படின்னு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஃபெதர் எதுக்குன்னு கேட்டில, கீழே வா, இதை வச்சு ஒரு பெரிய சம்பவமே காத்திருக்கு, அதை உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
என்னது சம்பவமா? நம்மள எதுவும் கிழவிட்ட மாட்டி விட்டு இவன் மட்டும் தப்பிச்சு ஓடிடுவானோ?
அந்த மொட்டை வாயில் ஒரு கை இருக்கா, அந்த கை இப்போ எனக்கு வேணும்.
அதுக்கெல்லாம் யார் கையெல்லாம் தர முடியாது.
ஹே இரு இரு, கிழவி நிற்கிறா. நான் உன் கையெல்லாம் கேட்கல, நீ வேற ஒரு வேலை பார்த்தா போதும்.
என்ன பண்ணணும்?
இந்த இறகு இருக்கா, அந்த இறகை வச்சு அவன் காலை கீச்சம் காட்டணும்.
ஏன் நீ இப்படி கொடுமைப்படுத்துற? அவ காலை பாரு, கன்றாவியா இருக்கு, சூடெல்லாம் வச்சிருக்காங்க.
எஸ், வேற யாரும் இல்லை, அந்த கிழவி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா. அதுக்காகத்தான் அவன் காலை இந்த கீச்சம் காட்ட சொல்கிறோம். அவனுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும். அப்போ அவன் வாயில் இருக்கிற அந்த கையை நமக்கு கொடுத்துருவான்.
ஏ, ஏதோ கீழே வந்துருக்கு, வா போய் பாப்போம்.
நம்ம பக்கத்து இருக்கட்டும், கிழவி நம்மளை பார்த்துட்டா.
எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, வா தப்பிச்சு ஓடுவோம்.
ஐயோ, கை கிட்ட இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துடான்னு பார்த்தேன், பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டியே.
நான் உன்னை இழுத்துட்டு வரலனா அவ இழுத்துட்டு போயிருப்பா உன்னைய. அந்த கையை எடுக்க நாம இருக்கணும். அவகிட்ட மாட்டினா நம்ம கையை தண்ணி எடுத்துருவா.
நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் ரொம்ப கிட்டக்க இருந்துச்சு, அதை மிஸ் பண்ணிட்டோமேனு தான் வருத்தமாக இருக்குது. இப்போ திரும்ப அதுக்காக தேடி போகணும், அப்போ மாட்டாமல் இருக்கணும். சரி வா, இந்த சீக்ரெட் ரூம் வழியாக கீழே இறங்கி போயிடுவோம். மேலே தான் நம்மளை தேடி வந்திருப்பா, கீழே இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். நேக்காக போயிட்டு அந்த கையை தூக்கிட்டு வந்துடுவோம்.
அந்த கிளவியில ரொம்ப பக்கத்துல பார்த்துட்டேன். ஹார்ட் பீட் ரொம்ப ஸ்பீடா தொங்குது. மெதுவா போயேன்.
சாரி, டைம் இல்லை, சீக்கிரம் போகணும். என்ன அவன் தலை தொங்கி கிடக்கு.
செத்து கித்து போயிட்டானோ? அட பாவி, அநியாயமா ஒரு உயிரை கொன்னுட்டியே.
நான் நம்ம உயிரை காப்பாற்ற தான் ட்ரை பண்ணேன், அவனை கொல்ல நான் எதிர்பார்க்கல. டேய் சாரிடா மொட்டை, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு.
எல்லாம் கத்துறான். ஓ, போட்டு கொடுக்குறானா? உனக்காடா மொட்டை பாப்பாத்த. இவ்வளோ நேரம் குனிஞ்சு அந்த கையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம்.
ஆமாம் சுட்டீஸ், அந்த மொட்டையன் சாகலை, கை கீழே விழுந்ததை பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கான். நம்ம தான் செத்துடா நினச்சி பாவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகே சுட்டீஸ், இப்போ இந்த கையெடுத்து நம்ம மாடிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
அன்பாக்ஸ் பண்ண போறியா? என்ன கிஃப்ட்டு?
அலையுது பாருங்க, நம்ம உயிர் தான் கிஃப்ட்டு.
எது உயிரா?
எஸ் சுட்டீஸ், நம்ம தப்பிக்க தேவையான ஒரு பொருள் இங்கே கிடைக்க போகுது. நம்மளை செவ்வுலேயே அடிச்சிச்சு. இப்போ இந்த கைக்கு நம்ம ஒரு ஹைஃபை கொடுத்த பிறகு இந்த கையினால் நமக்கு ஒரு பொருளை கொடுக்குது.
என்ன பொருள் கொடுக்குது? நமக்கும் தானே கை இருந்துச்சு.
நமக்கும் கை இருந்துச்சு, ஆனால் அது கேட்ட கை நம்ம கை இல்லை, அதே ஃபிங்கர் பிரிண்ட் ரீடர் மாதிரி அந்த கையை ஸ்கேன் பண்ணி தான் அந்த பொருளை கொடுக்குது. இந்த பொருள் வச்சு தான் நம்ம ஒரு பொருள் எடுக்க போகிறோம். அந்த பொருள் தான் நம்ம இந்த வீட்டிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ண போகுது.
பொருள் பொருளுங்கிறான். என்ன பொருள் ஏது பொருளுன்னு சொல்லவும் மாட்டேங்கிறான்.
அது என்னன்னு சொன்னால் உனக்கு இப்போ சஸ்பென்ஸ் போயிடும். சஸ்பென்ஸை விட உனக்கு பயம் வந்துடும், தான் சொல்லாமல் இருக்கேன். இப்போ இந்த சீக்ரெட் வே வழியாக கீழே போயிடுவோம்.
சரி, உனக்கு இப்போ இதை ரிவீல் பண்ணுறேன். நம்ம கையில் வச்சுருக்கிறது ஒரு ரெக்கார்டரு. இதை அந்த மிஷினில் போட்டோம்னா இது ப்ளே ஆகும். இந்த சாங் ப்ளே ஆகும்போது இந்த சாங்குக்காக அந்த கிழவிங்க வந்து மெய் மருந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவள் கையில் ஒரு குச்சி வச்சுருப்பா. அந்த குச்சியை நம்ம சுடணும். அந்த குச்சியை வச்சு தான் இனிமேல் நம்ம தப்பிக்க வழி கிடைக்கும்.
குச்சியை சுடணுமா? சுடணும் மீன்ஸ் திருட்டு.
எஸ் எக்ஸாக்ட்லி, திருட தான் போகிறோம்.
நோ, திருடுறது தப்பு.
அட லூஸு, கடத்துறதும் தப்பு தான். அவளை நம்ம கடத்திட்டு வரல. திருட போகிறதுனா அவள் பொருளையாக திருட போகிறோம். அந்த குச்சியை தான் கேட்டால் அவள் தருவாளா? மாட்டாள. அதனால அவளுக்கு தெரியாமல் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த குச்சியை வச்சு தான் அவள் கழுத்தில் மாட்டிருக்க அந்த டூனை நம்மளால் எடுக்க முடியும். மேலே ஒரு பாம்பு பார்த்தோமே, அதை தூங்க வைக்க முடியும். அவளையும் நம்ம அட்டாக் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம திருடுறோம்.
ஈஸியாக திருடிட்டு வந்துட்டா. ஒருவேளை அண்ணனுக்கு திருட்டு அனுபவம் இருக்குமோ?
ஏன் பேச மாட்டேன்? உடனே அதை காப்பாற்ற போராடிக்கிட்டு இருக்கேன்ல, இன்னமும் பேசுவேன். உன்கிட்ட நான் அப்பப்போ சாக்லேட் தெரியாமல் திருடி இருப்பேன். அதுக்காக நிறையா திருடு நினச்சிடக்கூடாது.
எழுதி சாக்லேட்டா? வீட்டில் என்னோட சாக்லேட்லாம் தின்னனால தான் இவ கொடுத்த சாக்லேட்டை சாப்பிட்டு மாட்டிக்கிட்டேன்.
ஒத்த ரூபா சாக்லேட் ஆசைப்பட்டது மாட்டிட்டு என்ன அழகாக என்ன கோர்த்து விட்ற? எப்பயாவது சாக்லேட் எடுத்துருப்பேன். அதுக்காக நீ மாட்டுறதுக்கு நான் காரணமா? இதுக்கு நீ தான் காரணம். சரி சரி, பேசிட்டே இருந்தா இங்கேயே மாட்டிக்குவோம். இந்த கிளவியை கொஞ்சம் நேரமாக காணாம். இப்போ அந்த குச்சி எடுத்தோமா, அதுக்கான மேஜிக் வேர்ட்ஸு இதுக்கு மாடியில் தான் இருக்குது. அதை வந்து படிக்க பார்ப்போம். பேப்பர் கிடச்சிருச்சு
பேப்பர் எடுத்துட்டு மாடிக்கு போயிடுவோம். இங்கே வச்சு படிச்சோம்னா மாட்டிப்போம்.
அப்படிங்கிற வாய், நல்ல வாய். இப்போ தான் சொல்லி முடிச்ச கரெக்டாக கிளவி பார்த்துட்டா. எங்கேருந்து பார்த்தான்னு வேறு தெரில, எங்கே துரத்தான்னு வேறு தெரில. வா சீக்கிரம் ஓடுவோம். வேறு திரும்ப பார்த்துருக்க மாதிரி மொட்டை எனக்கு உயிர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அந்த பொட்டு எப்போ செத்தா? அவன் பக்கத்துல நம்மளே ஃப்ரேம் போட்டு மாட்டதானே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, சீக்கிரம் ரூம் வந்தாச்சு. உள்ளே போயிட்டு இந்த மேஜிக் வேர்ட்ஸை படிப்போம். இப்போ படிப்போமா? என்ன ஒன்றுமே இல்லை.
அட அறிவிக்கிட்ட அண்ணா, பேப்பரை திருப்பி பாரு.
ஓ, இந்த பக்கம் இருக்கா? இது என்ன எஸ்ஸை கொஞ்சம் இழுத்து போட்டிருக்கான்.
இந்த எஸ் போட்டா என்ன நடக்கும்?
அது எனக்கும் தெரியல, போட்டு பார்த்து ட்ரை பண்ணிடுவோம். இப்போ கீழே இறங்குவோமா? ஏய், அவன் நிற்கிறான்.
என்னது நிக்கிறாளா? அந்த பக்கம் வேணாம், இந்த பக்கம் போவோம்.
ஆமாம் சுட்டிஸ், அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தா. சீக்கிரமே நமக்கு வேணாம், நம்ம இந்த வழியாக போயிடுவோம். ஆனால் ஒன்று சுட்டிஸ், இந்த வீட்டை அந்த கிழவி கூட எத்தனை தடவை சுற்றி பார்த்துருக்க மாட்டான். இல்லை இந்த வீட்டை கட்டினவன் கூட எத்தனை தடவை பார்த்துருக்க மாட்டான். நம்ம கீழேயும் மேலேயும் இது வரைக்கும் ஒரு 30-40 தடவை சுற்றிருப்போம். இந்த வீடு நமக்கு தான் இப்போ அத்துப்படியாக இருக்குது.
இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணத சார் எவ்வளோ பெருமையாக சொல்கிறாரு. அந்த மந்திர குச்சியை ஏன் தான் வெளியே எடுக்க மாட்டேங்கிற? ஏதாவது மேஜிக் பண்ணி காமிங்க.
அதில் மொத்தமே 2 தான் யூஸ் பண்ண முடியும். அதை வேஸ்ட் பண்ணிட்டோம்னா எதுவும் பண்ண முடியாது.
ஆச்சி கிளவி பார்த்துட்டா. ரெண்டு தான் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லல, இதை ஒரு தடவை யூஸ் பண்ணு.
எஸ் சுட்டிஸ், அதுக்கான சரியான சந்தர்ப்பம் இதுதான். இப்போ கிளம்பி யூஸ் பண்ணிடுவோம். ஃப்ரீஸ் ஆயிரு. இப்போ அந்த மேஜிக் ஸ்பெல்லை யூஸ் பண்ணுவோம். கரெக்டாக யூஸ் பண்ணியாச்சு சுட்டிஸ்.
என்ன இந்த கத்து காத்துறா? ஏய் அங்க பாரு, டூம் கீழே வந்துருச்சு. அதை முதல்ல எடு.
டேய், அவன் நவள மாட்டான், என்னால் எடுக்க முடியல.
கிட்டக்க போனோம்னா கத்திக்கிட்டே இருக்கா, காது செவிடாகுது. நம்ம வா அப்புறமே எடுத்துக்குவோம்.
அட பாவி, அப்புறமா அந்த ஷாக் கொஞ்ச பிறகு அந்த டூல எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவ?
என்ன சொல்கிற? அப்படி பண்ணுவாளோ? என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கா? அதை எடுத்துகிட்டு போயிருப்பாளோ? அச்சோ, அதை எடுத்துகிட்டு போயிட்டா நம்ம எப்படி வெளியே தப்பிச்சு போகிறது?
நம்ம கிட்ட தான் இன்னொரு மேஜிக் பவர் இருக்குல்ல, அதை வச்சு அவளுக்கு ஷாக் கொடுத்து திரும்ப எடுத்துருவோம்.
அப்படி பண்ண முடியாது. அந்த இன்னொரு பவர் வந்து அந்த பாம்பை தூங்க வைக்கிறது தேவைப்படும். ஆஹா, டியூன் இங்கே தான் இருக்குது. நல்ல வேளை அந்த கிளவி கீழே விட்டுட்டு போயிட்டா. பார்க்காம போயிருப்பாளோ? எப்படி இருந்தால் என்ன, நம்ம எடுத்து மேலே ஓடிடுவோம்.
மேல எங்க போற, கீழே வா. அந்த டோர்ல கொண்டு போயிட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
அதுவும் சரிதான், இதை கையில் வச்சிருக்க வேணாம். கீழே இந்த எக்ஸிட் டோரில் போயிட்டு இதை ரெண்டாவது ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அப்போ தான் இன்னொன்று ஒன்றை நம்ம தேடி எடுக்க முடியும். அந்த ஒன்று அந்த பாம்பு கிட்டே இருந்துச்சு. அந்த பாம்பை தூங்க வைக்கிறதுக்கு நம்மகிட்ட ஒரு பவர் இருக்குது. ஆனால் அதுக்கான மந்திரம் என்ன நமக்கு தெரியணும். நம்ம இங்கே பரண்மலை ஏறி மந்திரத்தை கண்டுபிடிச்சோம்ல, அதை சூனிக்கரை அடிக்க, அதே போல் ஒரு மந்திரத்தை நம்ம தேடி எடுக்கணும். இங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம், நமக்கு எந்த மந்திரமும் கிடைக்கல. இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அண்டர் கிரவுண்டில் ஒரு பால் ஒன்று பார்த்தோமா, அதை வச்சு நம்ம டெலிபோர்ட் ஆகி தான் இப்போ கண்டுபிடிக்க முடியும். அது எங்கே இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த ரூமில் தான் அந்த டெலிபோர்ட் பால் இருந்துச்சு. இந்த மேடம் இங்கே தான் அதை பார்த்துட்டு வேணாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இந்த இருக்குது. இப்போ இது மூலமாக தான் நம்ம தப்பிக்க போகிறோம்.
இதை வச்சு நாம எப்படி தப்பிக்க முடியும்?
இந்த பாலை ஷேக் பண்ணோம்னா ஐயோ கிளவி பார்த்துட்டா. இங்கே வச்சு நம்ம எதுவும் ஷேக் பண்ண வேணாம், ஆனால் அதுக்குள்ள நம்ம மாட்டிக்குவோம். ஃபஸ்ட்டு இந்த பால் எடுத்துகிட்டு நம்மளோட எப்பயும் போல் சீக்ரெட் ரூமுக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு சேஃபாக பாலை ஷேக் பண்ணோம்னா இதே மாதிரி இன்னொரு பால் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம டெலிபோர்ட் ஆயிடுவோம். அங்கே போன பிறகு அந்த பாலை எடுத்துகிட்டு நாம் எங்கே போக நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த பாலை வச்சுட்டு ஷேக் பண்ணோம்னா நம்ம அங்கே மூவ் ஆயிட முடியும். இப்போ நம்ம இதை ஷேக் பண்ணுவோம். நம்ம டெலிபோர்ட் ஆகிட்டோம் சுட்டீஸ்.
நாம இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
நம்ம இப்போ இந்த கிளவியோட ரூமில் இருந்து அதுக்கு கீழே உள்ள அண்டர் கிரவுண்ட் வந்துருக்கோம். இந்த அண்டர் கிரவுண்ட் தான் சுட்டி. இப்போ இந்த பாலை பக்கத்து ரூமில் கீழே ஒரு பாதாள அறை ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே தூக்கி போடணும். அதுக்குள்ளே இந்த கிளவி பார்த்துட்டா பக்கத்துலேயே போக வேண்டிய ரூம் சுட்டிஸ். ஆனால் பாருங்கள், சுற்றி ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வழியாக கீழே போவோம். இந்த பாதாள அறை தான். இங்கே தான் பக்கத்துலையும் நின்றுக்கிட்டு இருக்கா. மெதுவாக நகர்ந்து போய் அந்த ஹோல்குள்ளே போட்டு வரும் சுட்டிஸ். இந்த ஹோலில் நம்ம போட்டுட்டு தப்பிச்சிட்டோன்னு வைங்க, அந்த பாலை ஷேக் பண்ணோம்னா நம்ம இதுக்குள்ளே போயிடலாம். உள்ளே தான் சுட்டிஸ் நின்றுட்டு இருக்கா. மெதுவாக மேலே ஓடிடுவோம்.
எங்க மேல ஓட, திரும்ப அந்த அண்டர் கிரவுண்டுக்கு தானே போகணும்.
கரெக்டாக அங்கே தான் அந்த இன்னொரு பால் இருக்குது. சீக்கிரமாக தப்பிக்கணும்னு நினச்சிட்டு அவகிட்ட போய் மாட்டி செத்துடக்கூடாதுல்ல. அதுக்காக இந்த வீட்டை 2-3 தடவை சுற்றி ஓடினாலும் பரவாயில்ல, சேஃபாக நம்ம தப்பிக்கணும். ஏன்னா திரும்ப திரும்ப அவகிட்ட போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த அண்டர் கிரவுண்ட் வந்துட்டோம். இப்போ இதுக்குள்ளே இருக்க பாலை நம்ம ஷேக் பண்ணோம்னா அந்த பாதாள அறைக்குள்ள நம்ம போயிடலாம்.
எங்க ஷேக் பண்ணு. இங்க என்ன எலும்பு கூட கிடக்கு.
ஆமாம் சுட்டிஸ், இங்கே ஒரே எலும்பாக இருக்குது. என்ன எலும்புன்னு தெரியலை.
இங்க ஒரு பேப்பர் இருக்கு பாரு.
நானும் அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை நமக்கு தேவையான மேஜிக் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் சுட்டிஸ், திருப்பி பார்ப்போம். ஆஹா, மேஜிக் கிடச்சிருச்சு.
இதுல என்ன UVVன்னு போட்டு?
ஆமாம், அதுதான் நம்ம மேஜிக்கு. இதை வச்சு தான் அந்த பாம்பை நம்ம கயராக மாற்ற போகிறோம். அதை கயராக மாற்றிட்டு அந்த டியூ நம்ம எடுக்க போகிறோம். இங்கே ஒரு எலும்பு இருக்குது. இந்த எலும்பு தான் அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு.
இது மனுஷ எலும்பு தான், அது நல்லாவே எனக்கு தெரியும். உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஃபேட் சைல்டுன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தா.
என்ன சொல்கிற? இதை பேர் நினச்சி ஆகா, இந்த பால் எடுத்து நம்ம தப்பிக்க பார்ப்போம். இப்போ இந்த பால் நம்ம கையில் எடுத்துட்டோம் சுட்டீஸ், இதை ஷேக் பண்ண போனோம்னா திரும்ப உள்ளே தான் போவோம். அது வந்து எப்போயாவது நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னோம்னா அந்த அவசரத்துக்கு இதை ஷேக் பண்ணோம்னா நம்ம சேஃப் இங்கேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுக்காக கையிலே வச்சுருப்போம். இப்போ நமக்கு அந்த மந்திரமும் தெரிஞ்சிருச்சு. மாடிக்கு போகிறோம், அந்த பாம்பை தூங்க வைக்கிறோம், டியூன் எடுக்கிறோம், தப்பிக்கிறோம்.
பிளான்லாம் நல்லா தான் இருக்கு. கரெக்டாக பண்ணிடுவியா?
நீ எதுவும் வேறு பிரச்சனை இழுத்து விடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தப்பிச்சிடலாம். வாங்க இப்போ பாம்பை கயிறாக மாற்றிட்டு அந்த டியூனை எடுத்துருவோம்.
இரு, மந்திரத்தை நான் போடுறேன். பாம்பே கயரா மாறுது. UVV. ஆஹா, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதை டூன் எடுத்துட்டு வா, நம்ம தப்பிச்சிருவோம்.
டியூன் எடுத்தாச்சு. வா சீக்கிரம் கீழே போயிடுவோம். குறுக்கால அந்த கிளை வந்துடக்கூடாது.
சரி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எதுவும் மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
ஐயோ, கிளவி சவுண்டு கேட்குதே, வழியில் தான் நிற்கிறான்னு நினைக்கிறேன். பார்த்து மெதுவாகவே போவோம். இவ்வளோ நேரம் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாக போகும். கீழே கொஞ்சம் எட்டிப்பாரு, கிளவி எதுவும் தெரியறாளா?
என் கண்ணுக்கு ஏதோ அந்த கட்டை கிழவி தெரியல. ஓ கண்ணுக்கு ஏதாவது தெரியுறாளா?
எனக்கும் அவ தெரியல, அதான் டவுட்டாக இருக்குது. எங்கேயாவது மறைஞ்சிருந்து வந்து கடிச்சிடக்கூடாது. எங்கேயாவது இப்போ ரூமில் போயிருந்தாலும் தப்பிச்சிடலாம். சரி வா, ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அப்பாடா, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, தப்பிச்சிட்டோம். இன்னும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணுமா? ஆர்டர் மாற்றணுமா?
எழுது ஆர்டர் மாத்தணுமா? இதுக்கு எதுவும் பேப்பர் இருக்குமோ? நம்ம கண்டுபிடிக்காம விட்டுட்டோமோ?
எனக்கு அதை பற்றி எதுவும் தெரில. ஏய், கிளவி வந்துடக்கூடாது, சீக்கிரம் திறந்து தொலை. பின்னாடி மந்திரம் போட்டு பார்ப்போமா? ஐயோ, ஸ்பெல்லும் இல்லையே. ஏ, இங்கே ஏதோ டிஸ்பிளே ஆகுது. ஒய்யு எஸ்ஸு. ஓ, மாற்றி வைக்கணுமா? ஃபஸ்ட்டு ஒய்யு, ரெண்டாவது எஸ்ஸு, அப்புறம் எஃப்பு. ஏ, ரெண்டாவது எஸ்ஸு.
அட இரு, எனக்கு இங்கிலீஷே மறந்துட்டு போறேன். நான் கரெக்டாக வைக்கிறேன். கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ அழுத்தி எக்ஸிட் பண்ணிட்டேன்.
ஆகா, தப்பிச்சிடுவான்டா.
ஓகே சுட்டீஸ், இந்த வீடியோ நல்லபடியாக முடிஞ்சது. எல்லாரும் இந்த ஹாலிடே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. பை.